இந்த பார்க்க போகிற இடம் வந்து இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த வேப்ப மரத்துலேருந்து அங்கே கடைசியாக இந்த காம்பவுண்ட் இருக்கு பாருங்க. இந்த வேப்ப மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த கடைசி காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் போகுது. இது வந்து 25 ஏக்கரா வந்து இருக்குது. இந்த 25 ஏக்கரா இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே போகுது. இது அப்படியே ஸ்டார்ட் ஆகி அந்த மரத்தை வேப்ப மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே வருது. இதெல்லாம் வந்து 25 ஏக்கரா வந்து இந்த பக்கம் இருக்கிறது. ஸ்டார்ட் ஆகி இந்த வேலி வரைக்கும். இப்போ இங்கே வேலி இருக்குது பாருங்கள், கருங்கல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வேலி வரைக்கும் ஒரு பக்கம் இருக்கிறது 25 ஏக்கரா, ஒரு பக்கம் இருக்கிறது வந்து 25 ஏக்கரா. இது பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 25 ஏக்கரா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. அப்படியே காமிக்கிறேன், அப்படியே இருங்க. இந்த வேலியிலேருந்து அந்த அங்கேயும் ஒரு காம்பவுண்ட் இருக்குது, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுலேருந்து அப்படியே இந்த வேலியிலேருந்து அப்படியே இன்னொரு 25 ஏக்கரா இப்படி ஸ்டார்ட் ஆகும். இது இந்த வேலியிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு 25 ஏக்கரா. மொத்தம் வந்து 50 ஏக்கரா இருக்கிறது இது. இது எல்லாமே இது ஃபுல்லாக இது வரைக்கும், இதை நான் எடுக்கிற வீடியோ எது வரைக்கும் போகுதோ அது வரைக்கும் 25 ஏக்கரா போகுது.